ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கடன் தீர பெளர்ணமி பரிகாரம் 24/2/2024 மாசி மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய மாசி பெளர்ணமி அன்று மாலை பெளர்ணமி நிலவு உதயமாகும் போது இதை செய்தால் கடன் வாங்கும் சூழ்நிலை உங்க குடும்பத்துக்கே வராது. பல தலைமுறை கடனும் சீக்கிரமாவே வந்துட்டு தீரும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மாசி மகம், மாசி மகத்தோடு சேர்ந்து வரக்கூடிய பெளர்ணமி நாள். இந்த பெளர்ணமி நாளில் சுக்கிர பகவானை நினைத்து mahalakshmi தாயாரையும் நாம வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. நாளைய தினம் பெளர்ணமி நிலவு உதிக்கிறப்போ நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு சந்திர பகவானையும் mahalakshmi தாயாரையும் நினைத்து நம்ம வீட்டில் தாந்திரிக ரீதியா எப்படி ஒரு வழிபாட்டு முறையை வந்து கடைபிடிக்கணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நிறைய பண கஷ்டம் வந்துட்டு இருக்கு. மாதம் மாதம் குடும்பத்தை நடத்துவதற்கே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எப்போதோ வாங்கின கடனுக்கு கூட இன்னும் வட்டி கட்டிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க வந்து பாத்தீங்கன்னா முழு நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வந்துட்டு நடக்கும். நாளை மாலை 6 மணிக்கு மேல இந்த பூஜையை உங்க வீட்டுல நீங்க வந்து தொடங்குங்க. இந்த பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல பிரசாதம் வந்து தயார் பண்ணி வச்சுக்கணும். சேமியா பாயசம், பால்கோவா இப்படி எதுவா இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம்தான். கற்கண்டு சாதம் கூட பால் ஊற்றி நீங்க வந்து செஞ்சுக்கலாம். இந்த பிரசாதத்துல பால், நெய், முந்திரி, பருப்பு, ஏலக்காய், ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் நீங்க வந்து கலந்திருக்கணும். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில தீபத்தை வந்து ஏத்தி வச்சுட்டு நீங்க செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த பிரசாதத்தை இறைவனுக்கு நைவேத்தியமா வச்சிடுங்க. அடுத்தபடியா இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, 11 ரூபாய் நாணயம், மஞ்சள் நிற துணி, 2 துளசி இலைகள் வந்துட்டு தேவை. ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த தாம்பூலத்தட்டுல நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த மஞ்சள் துணியை வந்து விரிச்சிட்டு அதுல கொஞ்சமா பச்சரிசி, அதுக்கப்புறமா கொஞ்சமா கல்லுப்பு, அதுக்கப்புறம் நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த 11 ரூபாய் நாணயங்களை வந்து வச்சிருங்க. துளசி இலைகளையும் வைத்து அப்படியே பூஜை அறையில வந்து வச்சிருங்க. இந்த துணியை நீங்க முடிச்சா வந்து கட்டக்கூடாது, அப்படியே திறந்தபடியே நீங்க வந்து வச்சிருங்க. பூஜை அறையில mahalakshmi தாயார் முன்பு இந்த தட்டை வந்து வச்சுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனை இப்படின்னு பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் தீரணும் அப்படின்ட்டு mahalakshmi தாயாருக்கிட்ட மனதார பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறங்க.
பூஜை அறையில உட்கார்ந்து ஓம் mahalakshmi யே நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை 108 முறை வந்து உச்சரிக்கணும். உங்களுக்கு வேறு ஏதாவது mahalakshmi மந்திரங்கள் தெரிந்திருந்தாலும் நீங்க வந்து தாராளமா உச்சாடனம் வந்து பண்ணலாம். தெரியாதவர்கள் சிம்பிளா இந்த ஓம் ஸ்ரீம் mahalakshmi நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு 108 முறை நீங்க வந்து சொன்னா வந்து போதும். இந்த வேலைகள் வந்து முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6ல இருந்து 6.5 மணி நேரம், அதாவது 30 நிமிஷத்துக்குள்ள நீங்க இதை வந்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வானத்துல வந்து உதிக்க தொடங்குவாரு. பூஜை அறையில mahalakshmi தாயாருடைய காலடியில வச்சிருக்கக்கூடிய அந்த தட்டு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தட்டை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு சந்திர பகவானுடைய தரிசனத்துக்காக நம்ம வந்து வைக்கணும். நீங்களும் சந்திர பகவானுடைய தரிசனம் கிடைக்கக்கூடிய இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இந்த தட்டை உங்க முன்னாடி வந்து வச்சு சந்திர பகவானுக்கிட்டையும் மனதார நீங்க வந்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. உங்களுடைய பணப்பிரச்சனை சீக்கிரம் வந்து தீரணும் அப்படின்ட்டு ஒரு 10 நிமிடங்கள் வரைக்கும் கண்களை மூடி தியான நிலையில உங்களுடைய மனது ஒரு சேர பிரார்த்தனை வந்து பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த தட்டை கொண்டு வந்து மறுபடியும் பூஜை அறையில வந்து வச்சிடலாம். அந்த மஞ்சள் நிற துணியை, இப்ப எல்லா பொருள்களும் நாம அந்த மஞ்சள் நிற துணியில வச்சிருந்தோம் இல்லையா, அதை அப்படியே ஒரு சின்ன முடிச்சா கட்டி அதை கொண்டு போய் mahalakshmi பாதத்துல மறுபடியும் வந்து வச்சிடுங்க. பெளர்ணமி இரவு முழுவதுமே அந்த முடிச்சு அப்படியே உங்க வீட்டு பூஜை அறையில வந்து இருக்கட்டும். மறுநாள் காலையில அந்த முடிச்சை வந்து எடுத்து அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த 11 ரூபாயை நீங்க எடுத்து வச்சுக்கிறீங்க. இப்ப யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் தொகையை திருப்பி கொடுக்கறப்போ அது கூடயே சேர்த்து இந்த 11 ரூபாயும் திருப்பி வந்து கொடுங்க. நாள்பட்ட கடன் கூட அதுக்கப்புறமா சீக்கிரமாவே வந்து அந்த கடன் வந்து அடைய தொடங்கும். அந்த முடிச்சுல வச்சிருக்கக்கூடிய அரிசி உப்பை அப்படியே எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. அரிசியை எறும்பு வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். துளசி வந்து காஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, அதை அப்படியே எடுத்து உங்க வீட்டுல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கிறோங்க. பீரோல்லையோ பணப்பெட்டியிலேயோ வந்து வச்சுக்கிறோங்க. இப்படி நீங்க செய்யறப்போ சந்திர பகவானுடைய அருளாசி உங்களுக்கு முழுவதுமாக வந்து கிடைக்கும். mahalakshmi தாயாருடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். விஷ்ணு பகவானுடைய அருளும் உங்களுக்கு ஒரு சேர வந்து கிடைத்து உங்க வீட்டுல பணப்பிரச்சனை அப்படின்றது இருக்கவே வந்துட்டு இருக்காது. இருக்கக்கூடிய பணப்பிரச்சனையும் அப்படியே படிப்படியா வந்து குறைய தொடங்கி உங்களுடைய வீடு சுபிட்சம் நிறைந்த வீடா வந்துட்டு மாறும். நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மகத்தோடு கூடிய மாசி பெளர்ணமி ரொம்பவே வந்து சிறப்பான நாள். அதனால இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்யறதுக்கு யாருமே வந்து தவற விடாதீங்க. இந்த வருடத்துக்கான மாசி பெளர்ணமி நமக்கு எப்ப ஆரம்பமாகுது, அந்த திதி எப்ப ஆரம்பமாகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு கூடிய மாசி பெளர்ணமி திதியா வந்துட்டு நமக்கு வந்து தொடங்குது. இந்த திதி மாசி பெளர்ணமி திதியானது வெள்ளிக்கிழமை மாலை 4:55 வந்து தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:51 வரைக்கும் இந்த பெளர்ணமி திதி வந்துட்டு இருக்கு. அதே போல மகம் நட்சத்திரம் பிப்ரவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 8:40 வந்து தொடங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11:05 வரைக்கும் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு அதாவது திதி எப்படி அந்த அடிப்படையில பார்ப்பாங்க, பஞ்சாங்கத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துல எந்த திதி வந்துட்டு இருக்கோ அதை தான் திதியாகவும் நட்சத்திரமாகவும் வந்து எடுத்துப்பாங்க.
அந்த வகையில் பிப்ரவரி 24ஆம் தேதி தான் நமக்கு மாசி பௌர்ணமியும் மாசி மகம் நட்சத்திரமும். அதனால 24ஆம் தேதி இந்த பரிகாரத்தை செய்வது மிகவும் சிறப்பானது. ஆனால் வெள்ளிக்கிழமையிலேயே இந்த திதி துவங்குறதுனால வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமியும் நமக்கு சிறப்பானது. அதனால வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். செய்ய முடியாதவர்கள் பிப்ரவரி 24ஆம் தேதி மாசி மகத்தோடு கூடிய மாசி பௌர்ணமியில இந்த பரிகாரத்தை செய்து அனைவருமே பரிபூர்ண அருளையும் பெற்று ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை அனைவரும் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.